ஏ பின்னாடி வந்துருச்சுப்பா.
அடுத்த மாடு அடுத்த மாடு அவங்களே.
பின்னாடி ஏ பின்னாடி இருக்குமா, பார்த்து நில்லுங்க பாக்கிட்டு. இது எப்படி அங்க இருந்து வந்துச்சு?
அதாவது
யாரு பேரு பேரு?
தற்பொழுது பெரியப்பட்டி சுரேஷ் சார்பாக வராம்பட்டி மின்னல் பிரதர்ஸ் மின்னல்காரி வேலூர் மாடு நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கியா? வேலூர் கோயில் மாடா நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கு. சூப்பர் தான், நல்லா பேசுப்பா. சவுண்ட் இல்லையப்பா கொஞ்சம் கூட.
ஹரிகரமூர்த்தி மலுவேந்தி கள்ளப்பட்டி மாடு அவுத்து விடப்பட்டது.
அண்ணே அண்ணே இங்க கொண்டாடாதீங்க,
ஏப்பா ஏய் தம்பி அப்படியே அவுத்து விடுங்கப்பா. அப்படியே நின்று அவுத்து விடுங்க. அப்படியே மாடு உள்ள இருந்து தொழுவுல இருந்து வரட்டும்.
அப்ப கமிட்டி ஐயா வண்டியெல்லாம் நிப்பாட்டுங்க, அப்படி உள்ள போறாங்க கேட்க மாட்டீங்களா?
வேலூர் வேலூர் அண்ணா நகர் மாடு அவுத்து விடப்படுகிறது.
ஆஹா,
ஆகா மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன் தொழுவுல வருது.
இப்படி டூ வீலர் போய் எத்தனை மாடு அடி வெட்டுச்சுப்பா நீங்க பாத்தீங்கல்ல, கேட்கணும்ல.
ஏப்பா உள்ளே போயிட்டா? ரோட்ல போயிட்டா? போ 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 பையன் போய் தொழுவுல இருந்து வெளியே ஏத்தியா.
இப்படி டாடா ஏசி சுத்தி நிப்பாட்டினா மாடு வரம் தொழுக்கலாம் போக.
மதுரை அமைச்சர் ஸ்ரீ முனிக்கோயில் சுவாமி
ஏய் மாடு பார்த்துப்பா, அவுத்து விடுங்கப்பா. உங்களே குத்துது முன்னாடி அவுத்து விடுங்க போட்ட.
அங்க பாரு, விவசாயத்துக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்க ஒரு வாடகை
என்னடா
தற்பொழுது கட்டாணிப்பட்டியை சேர்ந்த
பச்சை துண்டு.
கார்த்திக்
டாக்டர் பிரபு மாடு அவுக்கப்பட்டுள்ளது. கட்டாணிப்பட்டி டாக்டர் விஜய பிரபு மாடு அவுக்கிறார்.
ஒரு வழியா கொண்டு வந்துட்டாங்க பாத்தியா மாட்டை.
கார்த்திக் விளையாடுற மாதிரி மட்டை வச்சிருக்க மாதிரி தெரியுதுடா மாடு.
ரைட்.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, பாத்துக்கப்பா. கட்டானோட்டி எம்ஜிஆர் மாடு அவுத்து விடப்படுகிறது.
டாக்டர் விஜயபிரபுடைய மாடு.
ஏ மாடு ரிட்டர்னு சொல்லுங்க, கேட்ட அடிச்சிருங்க.
போச்சுல காரி உள்ள போச்சுல. அந்த மாட்டை ஏத்துறேன்னு சொல்லிட்டா நேரமாயி போச்சு.
மஞ்சள் விரட்டு நல்ல முறையில நல்ல முறையில அதி விமர்சையாக நடந்து கொண்டிருக்கிறது.
வழியில ஏத்த முடியாம இருந்தாங்க. புடிச்சு ஏத்துறது பார்த்தா இங்க வந்து இந்த வேலை பார்க்குது வந்து.
ரசிக பெருமக்கள் அனைவரும் சிறப்பாக கண்டுகளிக்குமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கிறோம். இந்த மாட்டை அவுத்துருவாங்கப்பா. பாத்து பாத்துறா பாத்துறா. இந்த மாடு உள்ள வருதுப்பா, அடைச்சிருக்காட்ட கேட்ட
சூப்பர், தொழுகுல போயிருச்சு.
தம்பி எதுக்கு நாங்க அந்த ஊருக்கு அந்த ஊருக்கு சொல்ல யாராவது தூக்குறீங்களா?
அடைச்சாச்சா?
என்னங்க நீங்க
ஆமா, இந்த டாடா ஏஸ் அப்பா டாடா ஏஸ் கொஞ்சம் பின்னாடி போயிருங்கப்பா.
யாரெல்லாம் தூக்கிட்டு போயிருது அந்த மாடு? ஹலோ, உங்களை அன்புடன் எங்களை ஐக்கியப்பட்டி கிராம சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். அந்த டாடா இங்க கொண்டாடாதீங்க தயவு செய்து.
ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க தயவு செய்து. ஆறு ஏறுது பாருங்க மாடு. ஆறு
மலையில நாலு மாடு ஏறுதாப்பா.
மலை மேல மாடு ஏறுது, நல்லா வலிக்கு பாருங்க. கொஞ்சம்
மலையில நுழைஞ்சு வச்சுட்டா விடுங்கப்பா. டாடா அந்த மாடு
ஏ மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
தயவு செய்து நீங்க வந்து டாடா ஏசியில மாடு தள்ளி மாடு அவங்க தான் பொய்யா சொல்ல சொல்றேன். மாடு அவன் மாடு தானே?
சக்தி சக்தி முருகனை மாடியா?
அவன் மாடு தானே? அவன் மாடு தானே? சக்தி முருகன் மாடு.
ஆ சக்தி முருகன் மாடு. மாடை பிடிச்சு பாருங்கப்பா.
மாட்டை பிடிச்சு பாருங்க.
ரெண்டாயிரத்தி ஒண்ணு சக்தி
மாடு பிடிச்ச சக்தி முருகன் சார்பாக ஐயாயிரத்தி ரூபாய் பரிசு கொடுக்குறான்.
ஐயாயிரத்தி ஒண்ணு ஐயாயிரத்தி அதுக்கு மேல கொடுக்கணும்னா ஒரு பேர் கடை போட்டு போங்க.
உள்ளபடியே கொடுக்குறான்.
போகுது. ஐயாயிரத்தி ஒன்று மாடை பிடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணு. அண்ணே அதுக்கு மேல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலன்னா பேர் கடை தூக்கிட்டு போங்க. இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்லை. ஐயாயிரத்தி ஒண்ணு.
இந்த ஆஃபர் நல்லா இருக்கே.
ஈஸ்வரன் மாடு சேதுநகர். ஈஸ்வரன் கருப்பையா மாடு சேதுநகர் மாடு இப்ப அவுக்கப்படுகிறது.
ஏன்னா சக்தி அவன் மாடு போக மாட்டேங்கிறேன்.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்க ஐயா சந்திரன் மலத்தினுடைய மாடு அவுக்கப்படுகிறது.
நம்ம அவருடைய மாடு அவர் பேர் வரையில நல்லா தான் வருது, போறவங்க தள்ளிக்கிட்டு போறதே வேலையா இருக்கு.
ஆமா, மாடு அங்கிருந்து பிடிச்சிட்டு வர நடந்தா அவருக்கு
மாடை பிடிச்சா ஐயாயிரத்தி
ஈஸ்வரன் கருப்பையா சேதுநகர் மாடு நல்லா நிக்குதுயா, நல்லா நின்று விளையாடுது. மாட்டை பிடிக்கிற பிடிச்சிக்கலாம். சக்தி முருகனுடைய மாடு அவர் மாடான்னு தெரியல, சொல்ல சொன்னேன் சொல்றேன்.
இல்ல அதே உண்மை.
அது மாடுதானா? உண்மைதானா?
அதே அதே அவர் மாடு தானே, அவர் மாடு அவர் மாடு
சரி ரைட்டு. அவர் மாடுனாலும் நல்லா விளையாடுது. பிடிக்கப்பா, பிடிக்கிறங்க, பிடிக்க பாருங்க பாப்பா.
புடிச்சு பாருங்கப்பா. ஐயாயிரத்தி ரூபாப்பா. மாட்டை முடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணுப்பா. ஐயாயிரத்தி ஒண்ணு சக்தி மணி மாடு
முன்னாள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா
சந்திர நம்பளம்
சந்திரமலத்தினுடைய மாடு பேரு சக்தி முருகனோட மாடு. நான் கூட நினைச்சேன் பொய்யா சொல்ல சொல்றாரு, உண்மையிலே அது மாதிரிதான்.
மாட்டை முடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணு.
ஐயாயிரத்தி ஒரு ரூபா அவரே தரேன் இருக்காரு. மாட்டை பிடிச்சா
ஐயாயிரத்தி ரூபா மாட்டை முடிச்சா இல்ல. அவர் சாப்பிட்டு நல்லா குண்டாவே இருக்காரு. மாடு ஒண்ணுமே இல்லையே, கம்மியா மாடு. அப்படிதான் இருக்கு மாடு.
முத்துராமன் இரு
இந்த வயசு எதுக்கு ஏழு வயசு
ஏப்பா ஏ மேல சவுக்கு சவுண்டு வருதுப்பா.
அண்ணே மாடை பிடிச்ச ஐயாயிரத்தி ஒண்ணு.
ஆள் நிறைய ஏறிக்க கூடாது.
சக்தி முறை மாடை பிடிச்சா ஐயாயிரத்தி ஒண்ணுப்பா. ஏன்னா இருக்க இருக்க ஏறிக்கிட்டே இருக்கு பாரு. முன்னாள் சந்திரமுறை ஒரு மாடு
முத்துராமன் முத்துராமனுடைய மாடு அவுக்கப்படுகிறது.
சக்தினா உடனே தானே கூப்பிடுவோம் இந்த மாடு போங்கண்ணே.
முத்துராமன் எஸ் எஸ் கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருடைய மாடு. மாட்டின் பெயர் விருமாண்டி. விருமாண்டி மாட்டு பேரு. எங்கடா மாட்டை காண விருமாண்டி ஏன்னா உள்ள போயிட்டா தொழுவுக்குள்ள. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமனுடைய மாடு எஸ் எஸ் கோட்டை விருமாண்டி மாடு.
மாடு என்னையா மாடு மாடியா நின்று
ஆஹ் மாடு சக்தி மாடு பாரியா. ஆத்தாடி வாழை பிடிச்சாங்களே. டேய் வாழை பிடிச்சாலும் ரெண்டாயிரத்தி ஒன்று ரூபா. போச்சுடா.
அதுதான் மாடு அப்படிதான் இருக்கு.
தொழுவு பட்டுருச்சுப்பா.
மாடு
சரி சத்தியமூர்த்தி சத்தியம் சத்தியமூர்த்தி மாடு தொழுவுக்கு தான் பிடிச்சது.
ஒரு மாடு ரெண்டு விளையாடுறியா?
வரிசையா நிப்பாட்டிட்டாங்க வேற வண்டியை.
அமமுக ஒன்றிய செயலாளர் மாடு
வரிசையா நிப்பாட்டிட்டாங்க, மாடு வெளியே போகாது.
சுப்பிரமணிய மாடு.
பயங்கரமான ஆளுகதான் இவங்க தான் நாட்டோட பாதுகாவலர்கள்.
மாடை
முதுகெலும்பு முதுகெலும்பு.
சுப்பிரமணி மாடு.
இவங்களுக்காக உலகளவில்
இந்த மாட்டை சத்தியமூர்த்தி மாட்டை பிடிக்கிற ஐயாயிரத்தி ஒரு ரூபாயிடா.
இதுக்கு சுதந்திரம் வாங்காமலே இருந்திருக்கலாம்.
மாடை பார்த்தா பொம்பளை மாதிரி இருக்குதா?
எங்க அத்தை வந்து மாட்டை விட மாட்டாங்க.
பெரியவட்டப்பட்டி முருகசாமி மாடு.
பொன்முகப்பட்டி முனுசாமியோட மாடு.
அது பாருங்க, நெட்டி கட்டியா நிக்குது.
மாடு ரிட்டனு முடி கொஞ்சம் தள்ளி பார்த்து நில்லுங்கப்பா. மாடு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, தொழு அடைஞ்சுக்குங்க.
சூப்பரா.
மாடு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, தொழு அடைஞ்சுக்குங்க.
ஐயோ
ஏய் அரே சக்தி போடா, போக மாட்டேங்கிறாடா.
நல்ல கண்டு, காரி கண்டு, இது அவுத்த கண்டு ஆ
அவர் மாடு போயிட்டு மாட்டை பிடிங்கப்பா.
சக்தி முருகன் மாடை பிடிக்கப்பா.
சத்திய மாடு ரொம்ப நேரம்
போலீஸுக்கு நல்ல வேட்டை தான்.
உள்ள இருந்து ஒரு மாடு வருதுப்பா, கொஞ்சம் வெளியேற.
ஆமா.
சட்டின மாடு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, சும்மா இருக்கிறேன். நீ வேற ஆண்டு மண்ணு. மாட்டுக்கும் மாட்டுக்கும் சண்டை.
இப்பொழுது தர்மலிங்கம் ஆறுமுக மாடு பெரியவட்டப்பட்டியை சேர்ந்த மாடு அவுத்து விட்டாச்சா? போயிடுச்சா? ரைட்டு.
செல்ல சத்தமே மேலே ஏறிட்டு
ஏப்பா அந்த சக்தி முருகன் மாடு அவன் மாதிரியே இருக்குடா. திரும்பி திரும்பி எதுக்கு போனாலும் திரும்பி தான் வரும்.
இல்ல
அதுவும் திரும்பி வரும், இதுவும் அப்படிதான் வருது. நேர போகாது, குறுக்கு வந்தே இருந்தா அது பழக்கம்.
ஆ
ஏ கயிறை பிடிச்சிருப்பா, ஏ கயிறை பிடிச்சிரு, மாடு தெரிஞ்ச மாட்டா.
அதெல்லாம் தெரியல.
உள்ள தொழு அடைஞ்சுக்குங்க.
அந்த வண்டியெல்லாம் பிடிச்சி பயணம் போட வேண்டியதான்.
தற்பொழுது
இந்த முன்னாடி டாடா ஏசில இறக்கி இறக்கி வேகமா ஓடி விடுங்க.
அவுக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ஜெயங்கொண்டை சேர்ந்த ராமலிங்கம் மாடு அவர்கள் அவுத்து விடுகிறது.
மாடு
அதனைத் தொடர்ந்து
இந்த முன்னாடி நிக்கிற மாட்டை அவுத்து விடுங்கப்பா, கொஞ்சம் பிடிங்கப்பா.
போலீஸ்லாம் போவாங்க, தள்ளி போங்க. இங்கேயே தான்டா வர்றாங்க எல்லாருமே.
ஜெயங்கொண்டை சேர்ந்த ராமச்சந்திரன்
இந்த டாடா ஏஸ் மாடு கொஞ்சம் முன்னாடி இறக்கி விட்டு சீக்கிரம் போயிருங்க. நீங்க நிக்கும் போது மாடு இங்கே உள்ள வருது.
பத்து மாடெல்லாம் போயிருக்கு. அது அங்க வேற மாதிரி வேற எங்கும் போயிடுச்சு.
இதை கூட திறந்து விடுங்க கேட்டு அந்த மாடு போட்டு. இந்த சட்டி மாடு,
அந்த அந்த கேட்ல உட்காந்துங்க, காக்கையில உட்காந்துங்கப்பா.
சட்டி மாடு போயிட்டாப்ல, சும்மாவே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல அது போயிடுச்சு போயிடுச்சு, அந்த மாதிரிலாம் போயிடுச்சு. ஒரு போன் ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சு. ஜெயங்கொண்டலை சேர்ந்த ராமச்சந்திரன் ஆறுமுக மாடு அவசரப்படுகிறது.
ஒரு போனு ஆறும் தெரியல, அந்த கவரு பின்னாடி வந்து பச்சை கலர் இருக்கும்.
நமது மயிலங்கோட்டை நாடு, ஜெயங்கொண்டை நாடு, ஜெயங்கொண்டை கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் ஆறுமுக மாடு அவசரப்படுகிறது.
ஓம்டா, அந்த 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 பச்சை துணி அவருக்கு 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 சாப்பிட்டு கொடுப்பா.
மாடை பிடிக்கும்பா. ஜெயங்கொண்டலை சேர்ந்த ராமச்சந்திரன் ஆறுமுகம் அவருடைய மாடு அவசரப்படுகிறது.
சரி சரி போட்டு போட்டு இந்த அந்த வாத்து வாத்து கொடுங்கப்பா. இந்த குறைச்சி குறைச்சி மாட்டுக்கு வாத்து கொடுங்க தம்பி, ஒரு வாத்து கொடுங்கப்பா. அந்த அந்த அவருக்கு. ஏ மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா, தொழில்களை அடைஞ்சுக்குங்க.
வருது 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 வருது.
பார்த்து பார்த்து எதுக்கு மாட்டுக்கார ஐயா கொஞ்சம் கொஞ்சம் வெளியில போங்கய்யா.
விடாத
பெருங்கொண்ட ஜீவத்தை கண்டு பயப்படுவாரு. இந்த அவருக்கு அந்த பச்சை கொடுங்கப்பா, தட்டு கொடுங்கப்பா. இந்த மாடு போயிட்டு கொடு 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 கொடு.
ரோட்டுக்கு அங்கிட்டு ஒதுங்கி விடுங்க மாடை.
வா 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 வாங்கிட்டு போ.
ரோட்டுக்கு அங்கிட்டு ஒதுங்கி விடுங்க மாட்டை.
ஏய் மாடு போய்
என்ன தூங்குறியா?
வாங்க வாங்க வந்து பச்சை கடைக்கு வந்து கொடுங்க, இது வாங்கிட்டு போங்க.
அட எவ்வளவு கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்க, பல்வேறு ஆம்புலன்ஸ் வழி வழி விடுங்க.
முதன்மை கிராமம் கட்டாணி கிராமத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மாபெரும் மஞ்சள் வருகை தந்திருக்கும் அனைத்து கழக வட மஞ்சள் ரசிகர்கள் அனைவரையும் வருக வருக என உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
தற்பொழுது வரை இந்த மஞ்சுவிரட்டு திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கும் ஐயா டாக்டர் பி ஆர் ராஜசேகர் அவர்களுக்கு எங்கள் கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை மற்றும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வீர தமிழச்சி
மேலும் இதுபோன்று பல கிராமங்களில் மஞ்சுவிரட்டு திருவிழாவிற்கான அரசு ஆணையை பெறுவதற்கு முழு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் ஐயா பி ஆர் அவர்களை தாங்கள் கிராமத்தார்கள் அனைவரும் அணுகி இது போன்று அரசு ஆணையை பெறுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கல்வன் வீர தமிழச்சி ஒரு வாக்கு கொடுத்த பொம்பளை பிள்ளைக்கு தற்பொழுது வீர தமிழச்சிக்கு
வீர தமிழச்சி முத்துலட்சுமி காளையார் கோயில் மாடு. ஆத்தா தங்கச்சி நீ உஷாரா இருந்துக்க, மாடு சென்டர் ஆகுது. முத்துலட்சுமியுடைய காளையார் கோயிலை சேர்ந்த முத்துலட்சுமியுடைய மாடு இப்போது பாயில கொண்டிருக்கிறது.
சிறப்பு கொடுங்களேன், சிறப்பு.
கயிறு இழுப்பா இழுப்பா மாட்டு தொழு தொழு அடைச்சுக்குங்க. எப்ப அந்த அந்த முன்னாடி நிக்கிற டாடா
வேற அந்த வண்டி எடுக்காம சும்மா நடுக்குள்ள கொண்டாந்து பாடிக்கிட்டு எடுக்க சொல்லுங்க.
கட்டாணிப்பட்டி கிராமம் ஐந்துபட்டி கிராமத்தில் பூட்டப்பட்ட கண்ணன் குருஸ் மாடு தற்போது அவுக்கப்படுகிறது. கண்ணன் குருஸ் மாடு
மேலதாரர்கள் எங்கிருந்தாலும் கோயிலுக்கு முன்பு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மஞ்சள் நிறைவடைய போகிறது. கிராமத்தார்களை அழைத்து வர மேலதாரர்கள் எங்கிருந்தாலும் கோயிலுக்கு முன்பு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
செந்தில்குமார் மாடு
செந்தில்குமார் மாடு வைக்கப்படுகிறது.
கண்ணன் மாடு.
இங்கு வருகை புரிந்துள்ள மஞ்சு விரட்டு மாடுபிடி வீரர்களுக்கும் மஞ்சு விரட்டு காளைகள் கொண்டு வந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் ஐந்து கிராம இளைஞர்கள் மற்றும் கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்பொழுது நமது கட்டான முத்தான முதல்வர் கிராமம் பொன்னிநாடு
பாரு ஏப்பா, லாஸ்ட் மாடு நல்லா பாய்ச்சிட்டு போகுதியா? பின்னாடி அந்த பேரிகேட்ல ஏதாவது உஷாரா இருங்கப்பா.
அவருடைய மாடு அவுக்கப்படுகிறது.
மஞ்சு விரட்டு முடிஞ்சு, தொழு மாடு முடிஞ்சு, நீ எந்த மாடு அவுத்தாலும் விரட்டி
தற்பொழுது தற்பொழுது
கட்டாணிப்பட்டி சின்னையா நினைவாக கீழப்பட்டி சேது தேவர் அவரோட கருணன் மாடு.
ராஜேந்திரன் செந்தில்குமார் மாடு.
கட்டாணிப்பட்டி சின்னையா தேவர் நினைவாக கீழப்பட்டியை சேர்ந்த சேது தேவர் அவர்களோட கருடன் காலை அவிழ்த்து விடப்படுகிறது.
தற்பொழுது கட்டானப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சின்னையா தேவர் நினைவாக சேலம் கீழப்பட்டி கிராமம் சேது தேவர்
மாடு விடு, மாடு விடு.
தற்பொழுது தெருவில் இருந்த அனைத்து மாடுகளும் அவிழ்த்து விடப்பட்டுள்ளது. அது சமயம் அனைத்து கிராம பொதுமக்களுக்கும் எங்கள் ஐந்து கிராம சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் எங்கள் ஐந்து கிராம சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்து முழுமையாக எங்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து இங்கு மஞ்சுவிரட்டு திருவிழாவினை நடத்தி கொடுத்த மதிப்பிற்குரிய ஐயா டாக்டர் ராஜசேகர் அவர்களை எங்கள் கிராமத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தற்பொழுது இனிமே மஞ்சுவிரட்டு நிறைவு பெற்றது என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
போ தொழுவுல போய் அண்டா வாங்கிட்டு ஓடு. போடணே கண்ணாடியில போடணே, அவுக்க சொல்லுங்க. இது போக மாட்டேங்குது பாத்தியா, ரோசமான மாடா இருக்கு.
நன்றி, வணக்கம்.
முத்தாளம்
எஸ் எஸ் ராஜேந்திரன்
தற்பொழுது
சென்னை தொழிலதிபர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் கால ஆமா, இனிதே நிறைவுற்றது மஞ்சு விரட்டு, இனிதே நிறைவுற்றது.
இங்க பாருங்க,
இந்த மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது சீரும் சிறப்போடு நடத்துவதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ஐந்து கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களுக்கும், பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கும், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும், கோட்டாட்சியர் அதிகாரி ஐயா அவர்களுக்கும், காவல்துறையை சேர்ந்த ஐயா அதிகாரிகளுக்கும், தீயணைப்புத்துறையை சேர்ந்த ஐயா அதிகாரிகளுக்கும், மருத்துவத்துறையை சேர்ந்த ஐயா அதிகாரிகளுக்கும், நூத்தி எட்டு வாகனம் ஆம்புலன்ஸ் ஓட்டிய ஐயா அத்தனை அலுவலர்களுக்கும் மற்றும் இதில் ஏதேனும் விடுபட்டிருந்தால் அத்தனை விடுபட்ட அதிகாரிகளையும் நினைத்ததாக கூறியதாக நினைத்துக் கொண்டு எங்களுக்கு வருடா வருடமும் சிறப்பான முறையில் மஞ்சு விரட்டு நடத்துவதற்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
போடு ஒரு நாலு பேத்துக்கு ஏத்தி விடு. அப்படிலாம் சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது. ஏய் ஏய் பேட்டரி ஏறுறா, கேமரா பேட்டரி ஏறுறா.
மஞ்சு விரட்டு மாடு தற்பொழுது எஸ் எஸ் ராஜேந்திரன், சென்னை தொழிலதிபர் எஸ் எஸ் ராஜேந்திரன் பசும்பொன் காலை விளையாடுகின்றது.
என்னடா ஊரே அடிக்குது பின்னாடி.
அந்த மாட்டை பிடிப்பவர் குறியாளர்களுக்கு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று மாவட்ட கவுன்சிலர் கோமதி தேவராஜ் வழங்குகிறார்.
மஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு காளைகள் அனைத்தும் வெளியே போய்விட்டதால் மீதமுள்ள தட்டுகளையும் வேஷ்டியையும் கமிட்டிக்கு கொண்டாந்து ஒப்படைக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
வை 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 வை. மாடு வேற விளையாடுது. ராத்திரி பதினாலு பேர்
கல்லம்பட்டி சவாலை
எந்த தட்டும் கொடுக்க கூடாது. மாடு போயிடுச்சு. தட்டு
மாடு
தம்பி மேல அடிங்கப்பா. ஏ மேல அடிங்க, மேல அடிங்க, மேல அடிங்க.
கவனமாக இருக்கவும்.
மாடு அவுக்கப்படுது.
ஏ மஞ்சள் முடிச்சு
கம்பு ஒடிஞ்சிரும் ப்ரோ. நம்ம எந்திரிச்சு வரைக்கும். அண்ணே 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 போச்சுடா போச்சுடா.
ஏ மஞ்சள் முடிச்சு
இந்த மாடை முடிச்சா ஏய், இந்த நிக்கிற மாடை அவுத்து விடுங்கப்பா. ஏய், மாடு மாடுப்பா. ஏய்,
ஓசியில ஓட்ட.
ஓட்ட ஓட்ட.
டாக்டர்
ஒரு நாள் குத்துப்பட்டுப்பா.
அவன் ரெண்டு எதுவுமே குத்து.
அவன் ஏற்கனவே இந்த பச்சை படி ரெண்டு பேரும் நான் சொன்னப்பா, டேய் இப்ப ஓடுங்கடா அப்படின்னு. பாவம்.
தம்பி போக அந்த லதா மாதவன் மருத்துவமனையை சேர்ந்த லதா கணேசன் சரி லதா கணேசன் மருத்துவமனை முதலுதவி செய்கிறார் கிராமத்தின் சார்பாக.
நமக்கு இலவசமாக இனிமேல் மாடு இருந்தா தயவு சீக்கிரம் அவுத்து விடுங்க, இல்லைன்னா மாட்டை அப்படியே கொண்டு போயிருங்க வீட்டுக்கு.
கம்பு உடஞ்சிருச்சு
ஏன்னா மஞ்சள் முடிஞ்சிருச்சு.
அண்ணே, இறங்குண்ணே, கம்பு உடையுதுண்ணே. அண்ணே
மக்கள்லாம் வந்து அதாவது அவங்க ஃப்ரீயா போகணும், பயப்படுறாங்கல்ல.
சிரிக்காதானே, விழுந்தா மூரா பூராந்தே விழுகண்ணே. ஏ அண்ணே அண்ணே அண்ணே, கம்பு உடைஞ்சிருச்சுண்ணே, இறங்குங்க, கீழே இறங்க பையன்.
மாடு இந்த பக்கம் வரக்கூடாது.
நான் அந்த மாடை ஊத்தன இறங்க, கம்பியில காலை வச்சிருக்கேன்.
நானும் யாரும் அவுக்காதீங்க, ஏற்றி ஏற்றி போயிருங்க, பரவாயில்ல.
சீரும் சிறப்புமாக
மஞ்சள் இனிமே முடி முடிவெட்டுறது
டேய் நீ வேகமா பாரு.
அத்தனை பத்து கோடிகளுக்கும் பார்வையாளருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கம்பு உடைஞ்சிருச்சு, அந்த கம்பு தள்ளிக்கங்க, கீழே போதுங்க
பெரியகோட்டைப்பட்டி, பொன்மண்டப்பட்டி, நரியப்பட்டி
தலைவரே, கீழே நிக்காதே, கம்பு உடைஞ்சிருச்சு.
பரிசாக சிறப்பாக நடைபெற்றது.
வெடு தலையில தான் விழுங்க.
சம்பத் அவர்கள் சார்பாக ஐயாயிரத்தி ஒண்ணு, ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக பத்தாயிரத்தி ஒண்ணு, மாவட்ட கவுன்சில் சார்பாக ரூபாய் இருபதாயிரத்தி ஒண்ணு. பிடிச்சா இவ்வளவு இவ்வளவு நேரம் எங்களுக்கு சிறப்பான முறையில் லதா கணேசன் மருத்துவமனையை சார்ந்த அத்தனை பேருக்கும் தைப்பூச தன்றும் என்றும் முதலுதவி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல்
உறுதியா பொய்யால அறிவிக்க மாட்டேன். ஏ மாடு அவுத்தாச்சுப்பா. ஏ
கவனம் கவனம் கவனம்.
தெருவுக்குள்ள போகுது மாடு, உஷாரா இருந்துங்க. நீங்க எங்க நிக்கிற காரு காரு காரை லாக் பண்ணிக்கிறங்க, மாடு குறுக்கு மார்க்க வருது.
மருத்துவமனையில் நமக்கு இலவசமாக மருத்துவ உதவி செய்த வேலூர் லதா கணேசன் அவர்களுக்கும் அவர்களது மருத்துவ குழுவினருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
மாடு தாத்தா வந்து மாட்டெல்லாம் அவுத்து விடுங்க சீக்கிரமா.
பாவ சோர் கடிகாரம்
மக்கள் வந்து ஃப்ரீயா போகணும், பயந்து பயந்துட்டு போக வேண்டியிருக்குப்பா.
அது போயிருச்சு.
கிராமத்தார்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். சிறப்பான முறையில் ஸ்டேஜ் அமைத்து கொடுத்த.
ஏப்பா பிரசவத்துக்கு கீழே இருக்கிற மஞ்சள்.
என்ன வேனுதே இருக்கு, மாடை காணா.